அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் இப்பொழுது பாலஸ்தீன் முழு பாலஸ்தீனை பெற்ற விடுதலை என்ற அளவில் பதிமூன்றாவது நாளை எட்டியிருக்கிறது. அதில் காசாவில் நடந்தது, லெபனானில் நடந்தது போன்றவையெல்லாம் அந்த மக்கள் பேரெழுச்சியை பற்றி வைகரை விஷன் சேனலில் நாம் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவும் முக்கியமான சேனல் தான். இதில் மிக முக்கியமான கொள்கை ரீதியான விஷயங்களை நாம் விவாதித்து வருகின்றோம். அந்த வகையில் இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கு மானிட்டைசேஷன் இல்லை என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதில் இப்பொழுது இஸ்ரேல் தன்னை திரும்பி பார்க்க தொடங்கி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், அது தன்னுடைய படையில் வேலை செய்த பலர் ஈரானுக்கு உளவு பார்ப்பதை கண்டுபிடித்து இருக்கிறது. இதனை இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் நாம் உங்களுக்கு கோடிட்டு காட்டினோம். பலரை இஸ்ரேல் கண்டுபிடித்து தண்டித்திருக்கிறது. இப்பொழுது என்னவென்று சொன்னால், பாரகான் என்ற சைபர் கம்பெனி, இஸ்ரேலுடைய சைபர் கம்பெனி, இது என்னுடைய முக்கியமான வேலை primarily focused on developing hacking tools. தகவல்களை திருடுகின்ற அல்லது தள்ளிக்கொண்டு போகின்ற உபகரணங்களை தயாரிப்பது. இந்த கம்பெனி யாரால் நடத்தப்படுகிறது என்று சொன்னால், யூனிட் ரெண்டாயிரத்தி இரநூறு என்ற இஸ்ரேலினுடைய உளவுத்துறையின் தலை தலைநகர், அந்த தலைமை இயக்கம் அது. அங்கு வந்துதான் எல்லா தகவலும் எல்லாருக்கும் போக வேண்டும். அதை சார்ந்த ஒருவரால் நடத்தப்படுகிறது. இஸ்ரேலை லெபனான் இஸ்ரேலை தாக்கி கொண்டிருந்த போது பலமுறை இதை முக்கிய குறியாக வைத்து, இந்த ரெண்டாயிரத்தி இரநூறு யூனிட்டை முக்கிய குறியாக வைத்து தாக்கியிருக்கிறது, அழித்திருக்கிறது. அதிலிருந்த முக்கிய டைரக்டர்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டார்கள் என்று நாம் காணொலியில் சொன்னதை உங்களுக்கு தெரியும். பலர் இறந்தும் போனார்கள் தாக்குதலில். இந்த காணாமல் போனவர்களெல்லாம் இப்பொழுது தனித்தனி சைபர் கம்பெனிகளை ஆரம்பித்து தாங்கள் பெற்ற பயிற்சியை ஆரம்பித்து அந்த கம்பெனிகள் வழியாக ஹேக்கிங் டூல்ஸை டெவலப் பண்ணி எல்லாம் சரிதான், யாருக்கு கொடுக்குறாங்கன்னா ஈரானுக்கு கொடுக்குறாங்க. இப்பொழுது இந்த பாரகான்ங்கிற கம்பெனி ரெண்டாயிரத்தி இரநூறு யூனிட்டை சார்ந்த ஒருவரால் நிறுவப்பட்டு தொண்ணூறு இஸ்ரேலினுடைய முக்கிய தலைவர்கள், இராணுவ அதிகாரிகள் இவர்களுடைய டேட்டாஸ் என்று சொல்லக்கூடிய தரவுகளை ஈரானுக்கு கொண்டு சேர்த்திருக்கிறது. இது ஏற்கனவே இதற்கு ஒரு பெரிய காம்படிட்டர் இருந்திருக்கிறார், என்எஸ்ஓ என்று, நேஷனல் செக்யூரிட்டி ஆர்கனைசேஷன் என்று. அதுவும் ஒரு ஹேக்கிங் கம்பெனி. அந்த கம்பெனிக்கு போட்டியாக இது ஈரானுக்கு தகவலை தந்திருக்கிறது. ரெண்டு கம்பெனிகளும் போட்டி போட்டுக்கொண்டு ஈரானுக்கு தகவல்களை தந்திருக்கிறது. இதனால் ஈரான் முன்னர் சொன்னது உன்னுடைய வானம் எங்களுக்கு சொந்தம் என்று, இப்பொழுது எல்லாமே எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லக்கூடிய அளவில் யாரை வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் தாக்குவோம். நமக்கு ஞாபகம் ஞாபகம் இருக்கும், நெத்தியானுடைய படுக்கறை வரைக்கும் தாக்குதல் நடந்தது. ஒரு முனை ஹூத்திஸ் கூட ரெண்டாயிரத்தி இரநூறு யூனிட்டை மிச்சம் மீதி இருந்ததை அளித்தார்கள். இப்பொழுது இஸ்ரேல் திரும்பி பார்க்கிறது, தன்னிடத்தில் காணாமல் போன பல உளவுத்துறையை சார்ந்தவர்கள், குறிப்பாக ரெண்டாயிரத்தி இரநூறு யூனிட்டை சார்ந்தவர்கள் வேறு வேறு கம்பெனிகள் வழியாக அவர்கள் தகவல்களை ஈரானுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார். இதை விட அதிர்ச்சியான ஒரு தகவல் என்னவென்று சொன்னால், ஒரு சகோதரி முப்பத்தெட்டு வயதானவர், ட்ரோன்ஸ்கியூ என்று அவருக்கு பெயர் சொல்லுகிறார்கள். அவர் ஈராக்குக்கு ஆராய்ச்சி படிப்பு என்று சென்று சென்றிருக்கிறார். எலிசபெத் ட்ரோன்ஸ்கோவ் என்பவர் ஆராய்ச்சி செய்ய போகிறேன் மெடிட்டரேனியன் என்ற மத்தியத்தரை நாடுகள், கடல் இதையெல்லாம் பற்றி என்று சொல்லி ஈராக்குக்குள்ளால் புகுந்திருக்கிறார். அவர் உண்மையிலேயே ரஷ்யா பான் இஸ்ரேலி சிட்டிசன், ரஷ்யாவில் பிறந்த இஸ்ரேலினுடைய குடிமக்கள்களில் ஒருவர். ஆனால் அவர் ரஷ்யா பாஸ்போர்ட்டை கொண்டு போனதால் ஈராக்கில் மிக எளிதாக உள்ளே போய்விட முடிந்தது. பல தகவல்களை அவர் சேர்த்திருக்கிறார். ஒரு நாள் திடீரென அவர் இருந்த இடத்தில் அவரை கைது செய்து அழைத்து சென்று விட்டார்கள். சென்றவர்கள், நாங்கள் ஈராக்குடைய அபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, ஈராக்குடைய அதிகாரப்பூர்வமான உளவு துறையை சார்ந்தவர்கள் என்று அழைத்து சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகு அவரை எங்கே வைத்திருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவரிடமிருந்து நிறைய தகவல்களை எடுத்து போராளிகள் குழுக்கள் தங்களுக்குள்ளால் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தகவல்களை ஈரானுக்கும் கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது Iran packed with full information. Iran அந்த பகுதியில் என்ன எங்கெங்கே என்னென்ன நடக்கிறது என்பதை தெளிவாக தெரிந்திருக்கிறது. இஸ்ரேலுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் அது தெளிவாக கையில் எடுத்திருக்கிறது. அதனால் தான் எங்களுக்கு ரெண்டு பழிவாங்கும் படலம் பாக்கி இருக்கிறது, அதை அழிக்கும் போது இஸ்ரேலை, அதை நாங்கள் பயன்படுத்தும் போது இஸ்ரேலை அழிந்துவிடும் என்று தாராளமாக கூறுகிறது. இப்பொழுது ட்ரம்ப்புடைய ஒவ்வொரு திட்டத்துக்கும் பதிலடி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலர்களை நீங்கள் கிரீன்லாண்டுக்கு கொண்டு சென்று விட்டால் இந்த பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று ட்ரம்புக்கு நையாண்டியாகவும் அதே நேரத்தில் சீரியஸாகவும் உன்னுடைய பம்மாத்தெல்லாம் இங்கே பலிக்காது என்பது போலவும் அறிவித்திருக்கிறார்கள். இதெல்லாம் எதை கொண்டு என்று சொன்னால், அத்தனை பொருளாதார தடைகளையும் கடந்து அவர்கள் வளர்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலுடைய உளவுத்துறையை சார்ந்த பலர் இன்று ஈரானினுடைய சட்டைப்பைக்குள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த கம்பெனிகள் வழியாக தங்களுடைய தகவல்களை சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். இது வஞ்சகமான தாக்குதல்களுக்காக அல்ல, நேரடியாக உன்னை தாக்கும்போது இந்த தகவல்களை எல்லாம் பயன்படுத்துவோம். ஆகவே உன்னிடத்தில் ரகசியம் எது என்று எதுவும் இருப்பதாக நீ நினைக்க வேண்டாம் என்று அவர் ஈரானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பல தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கும் பேட்டி கொடுத்தது கூறியிருக்கிறார். ஆகவே ஈரான் ஆயுத வலுவை மட்டும் பெற்றிருக்கவில்லை, இப்பொழுது தகவல் உளவு துறையிலும் தலைமை தாங்குகிறது. அந்த அந்த பகுதியில் அந்த பகுதின்னு சொல்லும்போது நம்ம வந்து அரபு நாடுகள், அதே சமயத்தில் இஸ்ரேல், இஸ்ரேலினுடைய ஒவ்வொரு அசைவும், ஈராக், சிரியா, இங்கெல்லாம் என்ன நடக்கிறது என்பதை பற்றிய எல்லாவற்றையும் வைத்திருக்கிறது. நேற்று சிரியாவில் மக்கள் எழுச்சி இஸ்ரேலை ஆக்கிரமிப்பை ஏற்று சண்டையிட்டு இருக்கிறார்கள். அது ஈரானுடைய புதிய திட்டம் என்று இராணுவ நோக்கர்கள் கூறுகிறார்கள். இணைந்திருங்கள். இது போன்ற தகவல்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.